கொக்கா சமையல் சமையல் தாண்டா, நான் ருசியா இருக்குது. அன்னையில இருந்து இன்னை வரைக்கும் கை பக்குவம் அப்படியே இருக்குடா. ஏய், நான் கொக்கா சமையலை ரசிக்கிற, கொக்கா சமையலை நான் மட்டும் தான் ரசிச்சு சாப்பிடணும், தெரியுதா?
சரிண்ணா, நான் வரேண்ணா.
ஏய், எங்க பாருங்க இருந்து? அக்கா சமையலை தான் ரசிக்க கூடாது, அண்ணன் சாப்பிடறத ரசிக்கலாம். பாப்பா உட்கார்.
என்னப்பா ஒரே கவிச்சியாக்குது?
உங்க அம்மா இன்னைக்கு மீன் குழம்பு ஓட்டி வரவுல வச்சிருக்க, ஒரு புடி புடி. ஏய், பிள்ளைக்கு கை கழுவ தண்ணி எடுத்துட்டு வா. என்னப்பா கத்தியில கவுச்சி வடைய காணோம்?
பா வரும்போதே கைட்டு வந்துட்டேன்பா.
ஏன் பிள்ளையாச்சே?
கூடவே இருந்த புள்ள தானே சத்தி, அவனை போய் போட்டு தள்ளியிருக்கீங்க.
என்னடி மயிறு மாதிரி சமைச்சிருக்க? மனுஷன் சாப்பிடுவான அதை. முதல்ல அடுப்பாங்கறதுல எப்படி சமைக்கணும்னு கத்துக்கோ, அதுக்கப்புறமா அட்வைஸ் பண்ண வருவேன். கை கழுவ தண்ணி எடுத்துட்டு வா. அடியாளுக்கு முன்னாடி புத்தி சொல்லிட்டு இருக்க. உன் பேச்ச நான் கேட்டேனா என் பேச்ச அவன் எப்படி கேட்பான்? கூட இருக்கவன் தாண்டி குழி பறிப்பான். நான் அந்த தீனா இல்ல, நான் பண்ண தப்ப என் புள்ள பண்ணக்கூடாது. அன்னைக்கு விட்டதுனால தாண்டி அந்த தீனா எனக்கு எதிராக வளர்ந்துருக்கான். இன்னொரு தடவை இது மாதிரி அறிவுரை சொல்றவங்க வச்சுக்கிட்ட கொன்னு புதைச்சி எள்ளும் தண்ணி இறைச்சிருவேன். பொடி.